வணக்கம் நண்பர்களே, துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். துலா ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே பொருளாதார ரீதியாக நிலவிட்டு வந்த கஷ்டம், கடன் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய உச்சத்தை தொடங்கக்கூடிய நேரம் தொடங்க போகுதுன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய காலங்கிறது உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்க படிப்படியா வெளியே வரக்கூடிய வாய்ப்பு. இது வரைக்குமே நண்பர் வகையிலும் சரி, உறவினர் வகையிலும் சரி நிறைய ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஒரு தொழில் முயற்சி செய்யலான்னா கூட, ஒரு கூட்டு தொழிலா செய்யணும்னு ஆசைப்பட்டிருந்தா கூட பல ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை. உறுதியா எந்த வேலையுமே பார்த்திருக்க முடியாது. இதே வேலையில இருக்கலாமா இல்லைன்னா வேற வேலை ஏதாவது செய்யலாமாங்கிற ஒரு மனக்குழப்பம். பொதுவாகவே துலா ராசி அன்பர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அதிகப்படியாக குழம்பிக் கொள்றதுதான் இந்த காலத்துல உங்களுக்கு பல மன போராட்டங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கிறது துலா ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்க இருக்குது. இது வரைக்கும் அப்பா மகன் உறவா இருக்கட்டும், அண்ணன் தம்பி உறவுல ஏற்பட்டிருந்த சிக்கலா இருக்கட்டும், இது எல்லாமே நீங்கக்கூடிய நேரம். தொடர்ந்து துலா ராசி அன்பர்களுக்கு இது வரக்கூடிய காலங்களில் பொருளாதார ரீதியா, குடும்ப ரீதியா உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்து துலா ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் எந்த மாதிரியான பலனை பெற போறீங்க, என்ன மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கை செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான பண்புகளை ஒரு சில வரிகளில் நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். துலா ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் ராசி அதிபதியா இருக்கிறது துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். எல்லா கலைகள்லையும் ஒரு ஆர்வம் இருக்கும், எல்லா கலைகளையும் நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி முக அழகு, முக தோற்றம்ங்கிறது வசீகரமா அமைஞ்சிருக்கும். மற்றவங்க எல்லாமே ஒரு கவர்ந்திழுக்கக்கூடிய தோட்டத்தில் இருப்பீங்க. துலா ராசியில பொறுத்த வரைக்குமே துலா ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரத்தோட 3, 4 பாதம், சுவாதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், விசாகம் நட்சத்திரத்தோட 1, 2, 3 பாதமும் அடங்கியிருக்குது. துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு சுப ராசி. எல்லா கலைகளுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கிறதால மற்றவங்களை விட நீங்கள் எல்லா விஷயங்களையும் அதிக முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி முக்கியத்துவம் வாய்ந்த நபராக இருப்பீங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே நீதி தேவன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியில உச்சமா இருக்கிறதால துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்க நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் இருப்பீங்கன்னே சொல்லலாம். பெரும்பாலுமே உங்களுடைய ராசி சின்னன்னு பார்த்தீங்கன்னா நீதியை வழங்கக்கூடிய தராசோட சின்னம் தான் உங்களுடைய சின்னம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி தான் துலா ராசி அன்பர்களும் எல்லா விஷயத்தையும் ஒரு துல்லியமாக எடை போடக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க. அதே மாதிரி சின்னவங்க, பெரியவங்க, ஏழை, பணக்காரன் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் சமமாக பழகக்கூடிய எண்ணம் கொண்டவங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் துலா ராசி அன்பர்களுக்கு பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்கும் எந்த இடத்துலையுமே மனசாட்சிங்கிறது நின்று பேசணும்னு சொல்லலாம். நீங்களே ஒரு தப்பு செஞ்சுட்டா கூட உங்கள் மனசாட்சிங்கிறது உங்களை உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். இதனாலே பெரும்பாலும் நீங்கள் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பீங்க. அதே மாதிரி துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களை மற்றவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே சரியாக எடை போட்டு வச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சுக்கிரன் ராசி அதிபதியாக இருக்கிறதால வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களால் உருவாக்க முடியும். என்ன ஒன்று, அது எதையுமே உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியாது. எல்லாமே உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உறவினர்கள், பிள்ளைகள், வாழ்க்கை துணைன்னு மற்றவங்களுக்காக நீங்கள் காலம் பூராமே ஓடுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலுமே உங்களுடைய வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் பல விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே துலா ராசி அன்பர்களுக்கு சிறப்பு தான். ஒரு 3 மாதம் தொழில் நல்லா நடந்தால் இன்னொரு 3 மாதம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இருந்தாலுமே துலா ராசி அன்பர்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் அமையுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய இன்னொரு பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வைராக்கியம் மிக்கவங்க. நீங்கள் மற்றவங்க கிட்ட உறவினராக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், மற்றவங்களுக்கு ஓடோடி உதவி செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு உதவின்னு யாரும் செய்யவும் மாட்டாங்க. நீங்கள் அவங்க கிட்ட போய் கேட்டு நிற்கவும் மாட்டீங்க. துலா ராசியில் பிறந்தவங்க பொறுத்த வரைக்குமே மேலானவங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலா ராசி அன்பர்களுடைய இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் மனசு, உங்கள் மூளைங்கிறது எப்போதும் சும்மாவே இருக்காது. எதையாவது யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் மனசில் போட்டு போட்டு குழப்பி குழப்பியே மன போராட்டம் எல்லாமே நீங்கள் அதிகமாக சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு ஆலோசனை கொடுக்கறது, ஒரு நல்ல முடிவு ஏற்படுத்தி தரது, இது எல்லாமே செய்வீங்க. ஆனால் உங்கள் விஷயம், உங்கள் வாழ்க்கைன்னு வரப்ப அதிகப்படியான குழப்பம், மனசு போட்டு போட்டு குழப்பி குழப்பி மன எண்ண ஓட்டங்கிறது ஒரு நிலையான முடிவுங்கிறது எடுக்க முடியாது போயிடும். இது மட்டும்தான் நீங்கள் செய்யக்கூடிய தவறு. துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய குணத்தால் எப்போதுமே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குதுன்னே சொல்லலாம். வாழ்க்கை முழுவதுமே இந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் கைவிட்டீங்கன்னா போதும். அதாவது மன போராட்டம் சந்திக்கக்கூடிய விஷயங்களை கைவிட்டால் போதும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்வுங்கிறது சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் சரியான குலதெய்வம் தேர்ந்தெடுத்து வழிபாடு செய்கிறது நல்லது. அதாவது உங்களுடைய தந்தையாக இருக்கட்டும், உங்களுடைய தந்தையோட தந்தை, அதாவது பாட்டன் வழியிலையா இருக்கட்டும், சரியான குலதெய்வத்தை தேர்ந்தெடுத்து வணங்கியிருக்க மாட்டாங்க. சரியான குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக துலா ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சிறப்பான பலன் ஏற்படுங்கிறதா உண்மை. முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செய்யறதும் துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இந்த 2 வழிபாடு நீங்கள் செய்ய தொடங்குறப்ப உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பாக நல்ல மாற்றம் ஏற்படுங்கிறதா உண்மை. மொத்தத்தில் துலா ராசி அன்பர்களுடைய வாழ்க்கைங்கிறது பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, பிள்ளைகள் வழியில சிறப்பான பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார வளர்ச்சி, வீடு, மனை, வண்டி, வாகன வசதி எல்லாமே உங்களுடைய உழைப்பால கிடைக்குன்னு சொல்லலாம். ஆனால் அப்பப்போ மருத்துவ செலவு மட்டும் குடும்ப ரீதியாக உங்களுக்கு கூட அப்பப்போ மருத்துவ செலவு மட்டும்தான் வந்து போகும். மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லைன்னு சொல்லலாம். தொடர்ந்து துலா ராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடும் முன்னோர் வழிபாடும் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த 3 விஷயத்தையும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். இனி வரக்கூடிய 15 நாட்கள் துலா ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி துலா ராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனை நீங்க சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இது ஜோதிட ரீதியாக தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறப்ப இந்தியாவிலே சிறந்த ஜோதிடருடைய தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகங்கள், பல பிரச்சனைகளுக்கு தீர்வுக்கு நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொழில் ரீதியாக, உறவினர் வகையில், நண்பர்கள் வகையில் ஏமாற்றங்களை பல சந்திச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாமே மாறி இனி நீங்களாவே சொந்தமாக முயற்சி செய்ய போறீங்க. தொழில் ரீதியாக சிறப்பான பலன் ஏற்பட போகுது. இனி வரக்கூடிய காலங்கிறது துலா ராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். ஆரம்ப கட்டத்தில் சில தடை தாமதம் ஏற்பட்டாலுமே அதுக்காக வருத்தப்படாதீங்க. இனி வரக்கூடிய காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். தொழில் முறையாக இருக்கட்டும், கடன் பிரச்சனை தீர்றதாக இருக்கட்டும், இனி எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய ராசி அதிபதி சுக்கிரனுக்கு திரிகோணத்துல சனி செவ்வாயோட சஞ்சாரம். இது துலா ராசிக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திரிகோணமும் திரிகோணாதிபதியும் பலம் பெற்றிருக்கக்கூடியது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குலதெய்வ அருள், முன்னோர்களோட நல்லாசை கிடைக்கக்கூடிய நேரம். தொடர்ந்து நீங்க முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் கைவிடாம செஞ்சுட்டு வாங்க, நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை ரீதியாக கூட ஏற்பட்டிருந்த குழப்பம் இல்லாமல் மறைய போகுது. இது வரைக்குமே பல குழப்பமான சூழ்நிலை. புதிய தொழில் தொடங்கலாமா, இந்த வேலையில இருக்கலாமா, இல்லைன்னா புதிய முயற்சி செய்யலாமாங்கிற ஒரு எண்ணங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இனி தெளிவான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. தொடர்ந்து ஒரு வெளிநாட்டு ஒப்பந்தம், புதிய முயற்சிக்கான ஒரு ஒப்பந்தம், இது எல்லாமே கிடைக்கலாம். தொழிலில் ஏற்பட்டிருந்த தடை கூட நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வீடு, ஊர், நாடு இந்த மாதிரி விஷயங்கள்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்க திறமைக்கு தகுந்த அங்கீகாரம் கிடைக்கும். கூடவே இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே துளாராசி அன்பர்களுக்கு எல்லாம் சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் வெளியிடங்களை பழகிறப்ப சரி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களோட பழகிறப்ப சரி, கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படாம பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துக்கோங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பு. புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், பழைய வாகனத்தை மாற்றக்கூடிய யோகம் கூட இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் வெளியில பயணம் போறீங்கன்னா இந்த காலத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. எதுலையுமே நிதானங்கிறது வேணாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல சிறப்பான பலன் கிடைக்கிறது. அதே மாதிரி அடமானத்துல வச்சிருக்கக்கூடிய நகையோ பணமோ இது எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து மாதிரியான விஷயம் கூட உங்களுக்கு இந்த காலத்துல கிடைக்கும். குடும்பத்துல இழந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, நிலம் வாங்கி பத்திரப்பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. இந்த காலத்துல எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ஆவணங்கள் எல்லாமே சரியா இருக்குதான்னு பார்த்துட்டு செய்யுங்க. மற்றபடி உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியத்துல கூட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய செலவுகள் கொஞ்சம் இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால சேமிக்க முடியாது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் சுப விரைய செலவு தான் ஏற்படும்னு சொல்லலாம். தொடர்ந்துமே துலா ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில சிறப்பான பலன் தான். திருமணம் மாதிரி முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த காலத்துல திருமண முயற்சி எல்லாமே கூடி வரும். குழந்தை பாக்கியமும் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி திருமணத்துக்கு வரன் தேர்ந்தெடுக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையை தேர்ந்தெடுக்க பாருங்க. ஏதோ ஒரு வகையில மனக்குழப்பம் எல்லாமே உண்டாகிருக்கும், அது எல்லாமே மாறப்போகுது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே ஆன்லைன் வியாபாரம் சம்மந்தப்பட்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் யோசித்து செய்யுங்க.
நில விற்பனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ சுமாரான பலன் தான் ஏற்பட போகும்னு சொல்லலாம். பிள்ளைகளை எதிர்கால பற்றி நீங்கள் இப்போ சிறப்பாக செயல்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. இது வரைக்குமே உறவினர் வகையில் நண்பர் வகையில் ஒரு ஆதரவுங்கிறது கிடைச்சிருக்காது. இனி நண்பர்களோட உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் நிதானமாக நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா துலா ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுடைய காலங்கிறது ஒரு பொன்னான காலமாக அமைன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்கள் ரெண்டு நேரமுமே நீங்கள் அகல் விளக்கு தீபம் ஏற்றிட்டு வாங்க. நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வரது நல்லது. வீட்டிலையும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கும் சரி, நீங்கள் அடிக்கடி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா துலா ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில சிறப்பான வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு அமையுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் துலா ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.